குருப்யோ நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நீலாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பராத்யாம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத் கிருத்யே புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அடியேன் இந்திரா என்ற ஆண்டாளின் பத திருப்பாவை பாசுரங்களில் பதினாறாவது பாசுரத்திற்கு விளக்க உரை கூற இருக்கிறேன். துவாபர யுகத்தில் கிருஷ்ணானுபவம் பெற ஆயர்பாடியில் உள்ள அனைத்து பெண்களும் எழுந்து பாவை நோன்பு செய்ய வடமதுரையில் கூடுகிறார்கள். கலியுகத்தில் தென்மதுரைக்கு ஆண்டாள் தென்மதுரைக்கு அருகில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்து அனைத்து பெண்களையும் அழை அழைக்க நினைக்கிறாள். அந்த அழைப்ப அந்த அழைப்பே அவள் அனைத்து பெண்களையும் அழைத்து அந்த அனுக்கரணமே பழுத்து அதன் விளை வெளிப்பாடாக சங்கத்தமிழ் மாலை முப்பது முப்பதும் திருப்பாவையாக நமக்கு அனுகிரகிக்கிறாள். நாம் செய்த பாக்கியம் அது. அதில் முதல் ஐந்து பாசுரங்கள் அவதாரிக்கை. அடுத்த பத்து பாசுரங்கள் பெண்களை எழுப்பி பாவை நோன்பு நோற்க கூப்பி அழைக்கிறாள். இன்றைய பாசுரம்: நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பயர் அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ, நேய நிலைக்கதவும் நீ கேளோ ரம்பாவாய். ஆண்டாள் தன்னையே ஒரு இடையர்குல பெண்ணாக நினைத்து மாற்றிக்கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரையே கோகுலமா மாற்றிக்கொண்டாள். வடம்பெருங்கோயிலுடையானை கண்ணனாக பாவித்து எழுப்புகிறாள். பெருமாளை பற்ற வேண்டுமானால் அவரிடம் நமக்கு என்ன காரியம் சாதிக்க வேண்டும் என்றால் அதை முறையோடு பற்ற வேண்டும். முதலில் வேதம் வல்லுநர்களை பற்ற வேண்டும். அதற்கு பின் விண்ணோர்களையும் பற்ற வேண்டும். பின்பு கடைசியாகத்தான் பெருமாளிடம் செல்ல வேண்டும். வேதம் வல்லார்கள் ஸ்தானத்தில் பத்து பெண்களை எழுப்பி விட்டாள்.
விண்ணோர்களை எழுப்ப வேண்டும். வைகுந்தம் செல்ல வேண்டும் என்றால் முதலில் வாசலில் நிற்கும் துவாரபாலகர்களை அவர்களிடம் உத்தரவு வாங்கி கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். அவர்கள்தான் ஜெயர் விஜயர்கள் ஆவார்கள். அதுபோல் நந்தகோபனின் மாளிகையில் வாயில் காப்பவர் இருக்கிறார்கள். அவர்களை எழுப்பிக் கொண்டு பிறகு நந்தகோபனின் மாளிகைக்குள் செல்ல வேண்டும் என்று ஆண்டாள் நினைக்கிறாள். அதுதான் மரபு. கோயிலுக்கு சென்றால் முதலில் துவஜஸ்தம்பம் சேவிக்க வேண்டும். பிறகு கருடாழ்வார், ஆழ்வார்கள், தாயார் எல்லோரையும் சேவித்து வணங்கி கொண்டு பிறகு பெருமாளை சேவிக்க வேண்டும். இதுவும் ஒரு மரபு நியதி. அதனால் நந்தகோபனின் வாயிற்காப்பானை முதலில் எழுப்புகிறாள். நாம் நாம் எல்லோரும் கூட பெருமாளை சேவிக்க பெருமாள் கதவை தட்டி திறக்கும் போது இந்த பாசுரத்தை சொல்லித்தான் கதவை திறக்க வேண்டும். அரண்மனை வாயில் காப்பானை பார்த்து சொல்லுகிறாள், உலகுக்கே நாயகனாய் இருக்கும் நீ ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நாயகனாக தந்தையாக நந்தகோபாலன் இருக்கிறார். கண்ணனுக்கு உலகுக்கு நாயகனாய் இருந்து சலிப்பு வந்து விட்டது. தந்தையாகிய நந்தகோபனுக்கு மகனாக இருக்க ஆசை ஏற்பட்டது. அத்தகைய கண்ணன் நந்தகோபனின் வீட்டு வாசல் காப்பானாக இருக்கிறார் என்று வாசல் காப்பானை புகழ்கிறாள். மகிழ்ந்து போன வாசல் காப்பான் அவர்களை உள்ளே செல்ல அனுமதிக்கிறான். உள்ளே வீட்டுக்குள் இருக்கும் வாயில் காப்பானை பார்த்து தோரணங்கள் மணிகள் கட்டிய வாயிலை திறக்கச் சொல்லி கேட்கிறார்கள் ஆண்டாள். ஆனால் அந்த வாயில் காப்பான் அனுமதிக்கவில்லை. உள்ளே இருப்பவன் துவாபர யுகத்தில் இருந்த ராமனாக இருந்தாலும் அனுமதிக்கலாம். ஆனால் உள்ளே இருப்பவன் கண்ணனாச்சே அல்லவா? அவனுக்கு அசுரர்களால் தினம் ஆபத்து தான் உண்டாகிறது என்று அனுமதி மறுத்துவிட்டார். ஆனாலும் ஆண்டாளும் தோழிகளும் அவனிடம், நாங்கள் சிறு பெண்கள், ஆயச் சிறுமியர்கள், கண்ணன் வர சொல்லிதான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்றே கூறினார்கள். ஆனால் வாயில் காப்பான் பூதகியும் பெண்ணாக வந்துதான் விஷப்பால் கொடுத்தாள் என்று கூறி மறுத்து விடுகிறான். ஆனால் அப்போதும் அந்த சிறுமியர்கள் விடவில்லை. நோன்பு நூற்க யா யமுனை செல்ல ஒலி எழுப்ப வேண்டிய பறை என்ற வாத்தியத்தை எங்களுக்கு தருவதாக சொல்லி கண்ணன் வர சொன்னதால் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி கேட்கிறார்கள். முதலில் தருவதாக வாக்களிப்பான், பிறகு மறுத்தாலும் மறுத்து விடுவான் கண்ணன் என்று மறுத்து சொல் வாய்க்காப்பான் மறுக்கிறான். ஆனால் மாயன் மாயன் கண்ணன் மாயன் பெண்களிடம் தாழ பழகுபவன், மணிவண்ணன் நீலமணி போல் வண்ணம் கொண்டவன். நாங்கள் எந்த தீய எண்ணத்துடனும் வரவில்லை, நாங்கள் தூய மனத்துடன் தான் வந்திருக்கிறோம். கண்ணனுக்கு சுப்பிரபாதம் பாடி பல்லாண்டு பாட வந்திருக்கிறோம். முன்பு சனத்குமாரர்கள் ஸ்ரீவைகுண்டத்தில் நாராயணனை காண சென்ற போது துவாரபாலர்களாகிய ஜெயன் விஜயன் அவர்களை உள்ள விட மறுத்ததால் சாபத்திற்கு உள்ளானார்கள்.
அதுபோல கண்ணனின் அடியார்களாகிய எங்களை உள்ளே விடமாட்டேன் என்று சாபத்துக்கு ஆளாகாதீர்கள் என்று பலவிதமாக எடுத்து சொல்லு சொல்லி வாயில் காப்பானும் அவர்களை உள்ளே செல்ல அனுமதித்தான். ஆனால் நேய நிலை கதவும் கதவுகளை வாயில் காப்பார்களாகிய அவர்களையே திறந்து விட சொல்லுகிறார்கள். படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே என்று குலசேகர ஆழ்வார் பாசுரத்தில் சாதித்து சாதித்தபடி இங்கே நேய நிலைக்கதவும் ஒரு நித்திய சூரியாக இருக்கிறார். அதனால் நீங்களே திறந்து விடுங்கள் என்று கூறுக கூறி வாயில் காப்பானும் கதவை திறந்து அவர்களை உள்ளே அனுமதிக்கிறான். அதுதான் முறை. அடியார்கள் மூலமாகத்தான் பெருமாளை அடைய வேண்டும். அதுதான் மரபு. இங்கும் அடியார்களாகிய வாயில் காப்பான் மூலமாக உள்ளே செல்கிறார்கள். அடியார்கள் மூலமாகத்தான் பெருமாளை அடைய வேண்டும் என்ற இந்த பாசுரத்திற்கு காட்டுகிறது. திருவாடி எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த பாட்டை சொல்லி முடித்து விட்டேன். ஏதாவது தவறுகள் இருந்தால் க்ஷமிக்கவும். நன்றி, வணக்கம். திருவாடிப்பூரத்து ஜெயத்துவித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு முன்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லை வளநாடு வாழியே, வண்புதுவை.